ஆன்மீக அன்பர்களுக்கு சோஷியல் டீம் பத்து சேனலின் பத்துவின் அன்பான வணக்கம். சக்கரை பொங்கலோட இந்த வீடியோவை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன் நண்பர்களே. இந்த கோவில் வந்து என்னுடைய குலதெய்வ கோயில். நான் போயிருந்தேன், உங்களுக்கும் இதை நான் ஷேர் பண்ணுறேன். உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பத்து குடும்பம் இருக்குன்னா அதில் கண்டிப்பாக அஞ்சு குடும்பம் இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சிருக்கும். அதில் கண்டிப்பாக ஒரு மூணு குடும்பமாவது இந்த கடம்பாடி அம்மனை குலதெய்வமாக வச்சுருப்பாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்துலங்க. ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த கோயில் இருக்குது. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா மாரியம்மன், மாரி சின்னம்மன் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. கடம்பாடி கிராமம் இது. ஈசிஆர் ரோட்டில் தான் இருக்குது. மகாபலிபுரத்தில், அதாவது அஞ்சு கிலோமீட்டர் மகாபலிபுரத்துலேருந்து நம்ம டுவர்ட்ஸ் பாண்டிச்சேரி போகிற ரூட்டில் போனோன்னா இது வந்துடும். இந்த கோவிலோட சிறப்பு வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய அம்மா வந்து சுயம்பு தெய்வ வடிவத்தில் ஏற்பட்டு, அதாவது புல்லாங்குழல் மரத்தடியில் புத்தாக இந்த அம்மா வந்து சன்னதி உருவாகியிருக்கு அப்படின்னு பாரம்பரியமாக சொல்கிறாங்க. இந்த க குலதெய்வம் கோயில் எங்களுக்கு எங்கள் பாரம்பரியமாக எங்கள் மாமியார் காலத்துலேருந்து அவங்களுக்கு முன்னாடியிலேருந்து வழிபட்டுட்டு வரோம். இதை கை காமிச்சு விட்டாங்க. நாங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த கோவிலுக்கு வந்து போயிட்டுருக்கோம். நீங்கள் இந்த கோவிலை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இப்போ புனரமைப்பு நடந்துட்டுருக்கு, சரிங்களா. இந்த கோவிலில் மாரி சின்னம்மன் அப்படின்றத அந்த அம்மாவை மக்கள் வந்து நம்ம வேண்டுதல்லாம் நிறைவேற்றுறவங்களா நம்பி வழிபட்டுட்டு வராங்க. அது உண்மைதாங்க. இங்கே வந்து நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அது நிறைவேறிடுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப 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 சக்தி வாய்ந்த அம்மன் தான் இவங்க. கொஞ்சம் சின்ன கோவிலாக இருந்தது, எனக்கு தெரிஞ்சு சின்ன கோவில் தான். இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம இந்து சமய அறநிலையத்துறை, அதாவது ஹெச்ஆர்சி இருக்குது பார்த்தீங்களா, பழமையான இந்த ஆலயத்தை புதுமையாக புதுமையாக கட்டுற ஒரு முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருதுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட பலன் என்னெல்லாம் இங்கே வழிபட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காய்ச்சல், இந்த அம்மை காய்ச்சல், அது நோய், அப்புறம் குடும்ப சந்தோஷம், வளம், இதுக்கெல்லாம் இந்த அம்மா வந்து அருள் புரிவாங்க. எல்லா சிறப்பு பூஜைகளும் இங்கே நடக்குங்க. அபிஷேகம், அலங்காரம், இது எல்லாமே. இந்த பக்தர்கள் வந்து விரதம் விரும்பிய நண்பர்களை நன்மைகளை பெற இங்கே வேப்பஞ்சலை கொடுக்கறது, அப்புறம் அங்க பிரதட்சணம் பண்ணுறது, பொங்கல் வச்சு வழிபடுறது, இதெல்லாம் வந்து இங்கே கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். திருவிழான்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் தீமிதி திருவிழா கோலாகலமாக நடக்கும். இந்த மாசி மாதத்தில் தெப்ப உற்சவங்க. கோயிலோட குளம் ரொம்ப பெருசாக இருக்கும். மாசி மாத இந்த மாசி வருது பார்த்தீங்களா, இப்போது தெப்ப உற்சவம் ரொம்ப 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 ஃபேமஸ் இந்த ஏரியாவில். பக்தர்கள் இங்கே வந்து நல்லா வழிபடுவாங்க. நவராத்திரி, பங்குனி உத்திரம் அதுவும் இங்கே வந்து விமர்சையாக பண்ணுவாங்க. வழிபாட்டு நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக காலையிலே கோயில் திறந்துடும், ஒரு மணி வரைக்கும் இருக்குங்க. சாயந்தரம் நாலுலேருந்து எட்டு எட்டு மணி வரைக்கும் இருக்கும். இங்கே வந்து இந்த கோயிலுக்கு வரும்போது மக் அம்மனுடைய கருணையை பெற்றதா நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. உடல் நோயிலிருந்து நிவர்த்தி அடைஞ்சதாகவும் சொல்கிறாங்க. எங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை போயிட்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், மனசு திருப்தி ஆகிடும். குழந்தை பாக்கியம், தொழில் முன்னேற்றம், குடும்ப அமைதி, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த அம்மாவை நம்ம வேண்டிக்கலாம். விளக்கு போட்டு பொங்கல் வச்சு வேண்டிக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நிறைவேறுங்க. இது வந்து சுயம்பு தெய்வம் அப்படிங்கிறதுனால ரொம்ப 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 விசேஷமானது. இங்கே எப்படி தரிசன நேரம்லாம் நான் சொல்லிட்டேன். வெள்ளிக்கிழமையில ரொம்ப விசேஷமாக இருக்கும். தினசரி எல்லா பூஜையும் உண்டு. இதுக்கு நம்ம போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈசிஆர் சென்னையிலேருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டரில் இருக்குது. ஈசிஆர் வழியாக போகலாம். திருவான்மியூர், கோவளம், மகாபலிபுரம் அங்கே போனால் கடும்பாடி கிடக்கும். டைரக்ட் பஸ்ஸு கிடையாதுங்க. மகாபலிபுரம் பஸ்ஸில் ஏறி பூஞ்சோலை கூட்டோடுன்னு சொல்லுவாங்க. அங்கே நம்ம இறங்கிட்டோன்னா அங்கேருந்து ஒரு பத்து நிமிஷம் தான். நிறைய ஷேர் ஆட்டோ பத்து ரூபாய்க்கு போகுது. கோயம்பேட்லேருந்து நம்ம போகலாம். ட்ரெயின் அப்படின்னா கூட மகாபலிபுரம் தாங்க லேண்ட்மார்க்கு. அங்கேருந்து தான் நம்ம போகணும். செங்கல்பட்டு வழியாக வந்து நம்ம போகலாம். சரிங்களா? இதுதான் இந்த கோவிலுடைய லேண்ட்மார்க் போகிற வழி. நேர்த்திக்கடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் குடம் எடுக்கலாம், மொட்டை அடிக்கலாம், தீ மிதிக்கலாம், மாலை சமர்ப்பிக்கலாம், பொங்கல் வந்து வச்சு வழிபாடு பண்ணலாம், வேப்பஞ்சலை கொடுக்கலாம், அங்கப்பிரதட்சணம் பண்ணலாம், அடிப்பிரதட்சணம், இதெல்லாம் வழக்கமாக எல்லா மாரியம்மன் கோயில்லையும் பண்ணுறது தான் இங்கே. இந்த கோவில் ரொம்ப பெருசுங்க. அதாவது இடம் சுற்றி பார்த்தீங்கன்னா இப்போ நான் வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இங்கே வந்து அம்மன் வந்து சுயம்புவாகவும் இருக்காங்க. அதே நேரத்தில் உற்சவமூர்த்தி அழகாக குட்டியாக இருப்பாங்க, ரொம்ப அழகாக இருப்பாங்க. இப்போ வந்து புனரமைப்பு நடந்துட்டுருக்கு. இதை பார்த்தீங்களா, தெப்பக்குளம், தண்ணி இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி மீன் அவ்வளோ இருக்கும் இங்கே. மொட்டை அடிக்கிறதுக்கு தனியாக இடம் உண்டு, அன்னதான கூடம் உண்டு, கவர்மெண்ட் கண்ட்ரோலில் தான் இருக்குது. அது இல்லாமல் இங்கே வந்து நிர்வாக அலுவலர்கள் தனியாகவும் இருக்காங்க. காணிக்கைகளை வந்து நம்ம கோயிலுக்குன்னு செய்கிறத அலுவலகத்தில் தான் நம்ம செலுத்தணும். அந்தளவுக்கு இங்கே வந்து ஆடி மாதம் தை மாதத்துலாம் நிற்க முடியாதுங்க. வெள்ளி ஞாயிற்றுக்கிழமெல்லாம் செவ்வாய்க்கிழமெல்லாம் அவ்வளோ கூட்டம் இருக்கும். அதே மாதிரி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே தான் கடம்பாடி பஸ் ஸ்டாண்டு. சின்ன கிராமம் தான், ஆனால் ரொம்ப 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 பாப்புலரான கிராமம். ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் கிளாஸ் வரைக்கும் அங்கே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. ஒரு எண்பது தொண்ணூறுகளில் பார்க்கக்கூடிய ஒரு வில்லேஜ் அப்படியே இருக்கும். செழிப்பாக இருக்கும். மகாபலிபுரத்துலேருந்து நம்ம போகும்போது பச்சை பசேல்னு இருக்கும் ஊரே. தண்ணியை பிடிச்சிட்டு நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கு தண்ணி எல்லாமே அங்கே இருக்கும். விறகு, வரட்டி எல்லாமே அங்கே விற்குங்க. பூக்கடை, அப்புறம் மாலை கடை, அதுக்கப்புறம் அந்த வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய், அர்ச்சனை தட்டு எல்லாமே இங்கே கிடைக்கும். அம்மன் வந்து இப்போதைக்கு வந்து இந்த நவராத்திரி கொலு மண்டபத்தில் தான் வந்து உற்சவருக்கு மட்டும்தான் இங்கே ஆராதனை நடந்துகிட்ருக்கு. ஏன்னா இன்னும் கும்பாபிஷேகம் முடியாததுனால புனரமைப்பு போயிட்டுருக்கு. கருங்கல்னாலே கட்டிகிட்ருக்காங்க. ரொம்ப ரொம்ப பன்னெண்டு கால் மண்டபம் முன்னாடி, அதுக்கப்புறம் கருவறை உள்ள மண்டபம் உள்ள கருவறை வைக்கிறாங்க. எப்படா கோவில் முடியும்னு காத்துன்னு இருக்கோம். ஏன்னா எங்கள் பாப்பாவுக்கும் இங்கே தான் நாங்கள் வந்து மொட்டை அடித்து காது குத்தணும். முதல் மொட்டை மட்டும் முடி இறக்கிட்டு வந்துட்டேன். இப்போ காது குத்தலுக்காக நாங்கள் அம்மா எப்போ எங்களுக்கு வந்து உள்ள கருவறையில் உட்காருவான்னு காத்துன்னு இருக்கோம். எங்களுடைய கோவில், அந்த அந்த கோவில் வந்து எங்களுது, எங்களுடைய குடும்ப கோவில், குலதெய்வ கோயில்னு சொல்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அங்கே வந்து பூஜாரிகளும் அப்படிதாங்க, ரொம்ப நமக்கு வந்து போனோன்னா தெளிவாக பொறுமையாக நிதானமாக செஞ்சு கொடுப்பாங்க. அதுவும் அங்கே இருக்கக்கூடிய மூர்த்தி அவர் வந்து குருக்கள் இருக்கார். அவர் வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் கான்டாக்டில் தான் இருப்பார். நம்ம எப்போ அவருக்கு வந்து இப்போ அவர்கிட்ட நம்ம சொன்னாலும் உடனே நமக்கு அபிஷேகம் பண்ணி கொடுப்பாரு. நம்ம வந்து அபிஷேக பணத்தை அனுப்பிட்டா நமக்கு பிரசாதம் வீடு தேடி வருங்க. அந்த அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த குருக்களும் நமக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. எல்லா மக்களுமே அந்த ஊர் மக்களுமே வந்து ரொம்ப அந்யோன்யமாக தான் இருப்பாங்க. நம்ம போயிட்டு இது வேணும் அது வேணும்னு கேட்கலாம். அதே மாதிரி ராத் தங்கணும் அப்படின்னா கூட அங்கே நம்ம வந்து ஏற்பாடு பண்ணிக்கலாம். நைட்டு தங்கிட்டு நம்ம இது பண்ணணும். இப்போ சிவராத்திரி வருது, அமாவாசை, அங்கே போய் ராத் தங்கணுன்னா கூட நம்ம ராத் தங்கிக்கலாம். பக்கத்துலேயே நமக்கு நிறைய வந்து வீடுகள் மாதிரியும் ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. ஒரு கிராமத்தில் மக்கள் வந்து வெள்ளந்தியாக எப்படி இருப்பாங்க அந்த மாதிரியான ஒரு ஊர் தான். பனைமரம் சூழ்ந்திருக்கும், நெல் வயல் சூழ்ந்திருக்கும், பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் எங்கள் கடம்பாடி சின்ன முத்து மாரியம்மன் வீற்றிருக்காங்க. இந்த கோவிலுக்குள்ள நாங்கள் போய் வழிபாடு பண்ணி எல்லா விதமான பலனையும் அனுபவிச்சிருக்கோம். நினச்சா நான் வண்டியிலேயே போயிட்டு வந்துடுவேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து இன்வால்மெண்ட்டான ஒரு கோவில். குலதெய்வத்தினுடைய கோவிலுக்கு நம்ம போகும்போது வீட்டில் பொங்கல் வச்சுட்டு எடுத்துகிட்டு போகலாம், அங்கே போய் வைக்கலாம். மாவிளக்கு கண்டிப்பாக போடணும். அங்கே வந்து வெல்லம் எடுத்துகிட்டு போய் அம்பாள் கிட்ட கொடுத்துருங்க, அம்பாளுக்கு கொடுத்துருங்க. வெல்லத்தை தனியாக ஒரு கட்டி வீட்டிலேருந்து ஒரு புடி மண் எடுத்துகிட்டு வந்து முடிச்சு போட்டு வீட்டில் வச்சுருங்க. நான் அதெல்லாம் தான் பண்ணியிருக்கேன். ஸோ குலதெய்வத்தோட அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மறக்காமல் social team Padhu channel like பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friend.